அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்திய சஹாபாக்களின் வரலாற்றை தெரிந்து கொள்வோம் அந்த குழுமத்தின் சார்பாக இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் சஹாபியின் பெயர் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு. பகுதி 3 பார்க்கலாம். முஆத் அபு மூசாவிடம் கேட்டார்கள், தாங்கள் எப்படி குர்ஆன் ஓதுவீர்கள்? தொழுகையில் ஓதுவேன், பயணத்தில் இருக்கும்போது நின்ற நிலையில் அமர்ந்திருக்கும் நிலையில் சிறிது சிறிதாக ஓதுவேன். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் உறங்குவேன், பிறகு எழுந்து தொழுவேன். என்னுடைய இரவு தொழுகைக்கு வெகுமதி தேடுவது போல நான் உறங்கும் போது கூட அல்லாஹ்விடம் அதற்கான வெகுமதி தேடுவேன் என்றார்கள். பகலும் இரவும் குர்ஆனும் தொழுகையுமாக வாழ்ந்தவர்களுக்கு பயணத்தின் போது பேசி அளவலாவுவதும் அதுவாகவே இருந்திருக்கிறது. சுபஹானல்லாஹ். நமக்கோ உபரி பொழுதுகள் கூட அர்த்தமற்ற செயல்களாலும் பேச்சுக்களாலும் தான் ஆக்கிரமிக்கப்படுகின்றது. இஸ்லாத்தை ஏற்றது முதல் அவர்களது வாழ்க்கை போரிலும் இஸ்லாமிய பிரச்சாரத்திலும் மக்களுக்கு குர்ஆன் போதிப்பதிலும் நிர்வாகத்திலும் நீதி செலுத்துவதிலும் என்று மக்கள் சேவை, இறைவன் சேவை என்றே கழிந்திருக்கிறது. இத்தகைய வெகு முக்கிய பணிகளுக்கு இறையச்சமும் ஆழ்ந்த ஞானமும் திறமையும் மதிநுட்பமும் ஏராளம் தேவை. அவை அத்தனையும் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நிறைவாக அமைந்திருந்தன. உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இடையே இயற்கையான ஒரு நெருக்கம் ஏற்பட்டு போயிருந்தது. அது ஆழ்ந்த அன்பும் மரியாதையுமாக மாறியதால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஹிலாஃபத்தின் முக்கிய தூண்களுள் ஒருவர் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என்ன விஷயமாக வந்தீர் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உம்மிடம் உரையாட வந்தேன். இந்த நேரத்திலா? ஆம், அறிவு தேடல் சார்ந்த விஷயம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்தார்கள். இருவரும் பேச ஆரம்பித்து வெகு நேரம் ஓடிவிட்டது. தொழுகை நேரம் நெருங்கியதை உணர்ந்த அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஓ அமீருல் முஃமினீன், தொழுகை என்று நினைவூட்ட, நாம் தொழுகை நிலையில்தாம் இருக்கிறோம் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்பட்ட வாஞ்சையில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. ஏனெனில் ஞானம், இறை வழிபாடு, இறை பக்தி, தன்னடக்கம், மேன்மை, உலக ஆதாயங்களில் பற்றற்ற தன்மை, இஸ்லாத்தை கடைபிடிப்பதில் கடும் உறுதி, வீரம் போன்றவற்றிற்கு உதாரண நாயகராக அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறியப்பட்டதும், அத்தகு குணாதிசயங்களுக்கு புகழ்பெற்ற ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களை தமது நம்பிக்கைக்கு உரிய ஆளுநராக ஆக்கிக் கொண்டார்கள்.
ஹலீஃபா அளித்த நியமன கடிதத்தையும் மூட்டை முடிச்சுகளையும் சுமந்து கொண்டு பஸ்ரா நகரின் ஆளுநராக வந்து சேர்ந்தார்கள் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வந்தவர்கள் அந்நகர மக்களை அழைத்து வைத்து முன் அறிமுகமாக ஒரு குட்டி பிரசங்கம் புரிந்தார்கள். அல்லாஹின் வேதத்தையும் அவனுடைய தூதரின் வழிமுறையையும் உங்களுக்கு கற்றுத்தர அமீருல் முஹ்மினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை தங்களிடம் அனுப்பி வைத்துள்ளார்கள் என்று கூறிவிட்டு அடுத்ததாக ஒன்றை சொன்னார்கள். நான் உங்களது தெருக்களை கூட்டி துப்புரவு செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். அதை கேட்டு மக்களுக்கு பேரதிர்ச்சி. ஆட்சியாளரின் பொறுப்புகளுள் ஒன்று மக்களுக்கு மார்க்கத்தை போதிப்பது என்பது புரிகிறது. ஆனால் தெருக்களையும் துப்புரவு செய்வதா, புதிதாக உள்ளதே என்று அவர்களுக்கு ஆச்சரியம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்படித்தான், அவர்களுடைய ஆளுநர்களும் அப்படித்தான். நாட்டை தூய்மைப்படுத்துவோம் என்று போலி வாதம் பேசி துடைப்பத்தையும் விளக்குமாற்றையும் பிடித்து கொண்டு விளம்பரங்களுக்கு படம் காட்டுவது போல் அன்றி அவர்களது பணி உண்மையான பணி. அக்காலத்தில் தொழுகையை முன்னின்று நடத்தும் கடமை ஆட்சியாளரை சார்ந்தது. சொற்ப சம்பளத்திற்கு ஊழியரை போல் இமாமை தேர்ந்தெடுக்கும் அவலம் உருவாகாத காலம் அது. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு இமாமாக நின்று தொழுவிப்பார்கள். அதிகாலை ஃபஜ்ரு தொழுகை முடிந்ததும் மக்களை நோக்கி திரும்பி அமர்ந்து அவர்களுக்கு குர்ஆன் கற்றுத் தருவதும் அவர்கள் குர்ஆன் ஓதுவதை கேட்டு சரி செய்வதும் அவர்களது வழக்கம். அவர்களது உரைகளில் மக்களுக்கு பாடம் சொல்வதும் கற்பதற்கு அவர்களை ஆர்வமூட்டுவதும் தவறாமல் அடங்கியிருக்கும். ஓர் உரையில் யாருக்கெல்லாம் அல்லாஹ் ஞானத்தை அருளி இருக்கிறானோ அவர் அதை பாடம் எடுக்கட்டும், ஆனால் தமக்கு அறிவு இல்லாத விஷயம் குறித்து அவர் பேசக்கூடாது. இல்லையெனில் மிகைப்படுத்தி இட்டுக்கட்டும்படி ஆகி அது அவரை இஸ்லாத்தில் இருந்து வெளியேறியவராய் ஆக்கிவிடக்கூடும் என்று அறிவுரை கூறினார்கள். எந்த விஷயத்தை எடுத்தாலும் முந்திக் கொண்டு கருத்து சொல்லும் நமக்கு இது எவ்வளவு முக்கிய அறிவுரை. அவர் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகச் சிறப்பான காரி, குர்ஆன் ஓதுவார் என்று பார்த்தோம் இல்லையா? தாம் வாழ்ந்த ஊர்களில் எல்லாம் மக்களுக்கு குர்ஆன் பயிற்றுவிப்பது அவர்களது பாடத்திட்டத்தில் முதன்மையான அம்சம். பள்ளிவாசலில் மக்களை சிறு குழுக்களாக பிரித்து அமர வைத்து ஒவ்வொரு குழுவாக சென்று அவர்களை குர்ஆன் ஓத சொல்லி கேட்பது, திருத்துவது, பயிற்றுவிப்பது என்று திட்ட ஒழுங்குடன் பாடம் நடைபெற்று வந்தது. தனிப்பட்ட வகையிலும் அவர்களது ஈடுபாடு முழுவதும் குர்ஆனில்தான். பயணம் புரிந்தாலும் சரி, ஊரில் இருந்தாலும் சரி, அவர்களது பெரும்பாலான நேரம் குர்ஆனுடன் தான் கழியும். ஒருமுறை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவில் உள்ள கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அனுப்பி வைத்தார்கள் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நீ கிளம்பும் போது அபு மூசா எப்படி இருந்தார் என்று விசாரித்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் மக்களுக்கு குர்ஆன் கற்பித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அவர்களிடமிருந்து கிளம்பினேன் என்றார்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் மதிநுட்பம் உள்ளவர், புத்தி சாதுரியம் உள்ளவர். நான் இதை சொன்னேன் என்று அவரிடம் சொல்ல வேண்டாம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கல்வி பணி பலன் அளிக்க ஆரம்பித்தது. குர்ஆனை மனனம் செய்தவர்கள், அறிஞர்கள் போன்றவர்கள் அவரை சூழ்ந்திருக்க ஆரம்பித்தார்கள். அப்போது பஸ்ராவில் மட்டும் குர்ஆனை மனனம் செய்தவர்கள் 300க்கும் மேல் என்கிறது குறிப்பு. குர்ஆன் மனனம் செய்துள்ளவர்களின் பட்டியலை அனுப்புங்கள், அவர்களை கௌரவித்து உதவி சம்பளத்தை அதிகப்படுத்த விரும்புகிறேன் என்று கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டபோது அவர்கள் 300க்கும் மேல் என்று பதில் எழுதி அனுப்பினார்கள் அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். குர்ஆன் கற்பித்து தருவதுடன் தமது கல்வி பணியை அவர்கள் சுருக்கிக் கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை எடுத்துரைப்பதும் அவற்றை கற்றுத் தருவதும் அவர்களது கல்வி திட்டத்தில் அடுத்த முக்கிய அம்சம். குறிப்பிட்ட அளவிலான தோழர்கள் அவர்களுக்கு அடுத்த தலைமுறையினரான தாபியீன்கள் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக ஹதீஸ்களை கற்று அறிவித்துள்ளனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறை ஒவ்வொன்றும் அவர்களுக்கு முக்கியம். வெகு நெருக்கம் இறுக்கி பற்றி கொள்வது மட்டுமே அவர்களது குறிக்கோள். பஸ்ராவில் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நெருக்கமானவர்களுள் ஒருவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் பயணித்த குழு ஒன்றில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். பயணத்தின் போது பலதரப்பட்ட விஷயங்களையும் பேசிக்கொள்வது சகஜம்தானே. குழுவினர் உரையாடி கொண்டிருந்தார்கள். அவர்களது பேச்சு உலக வாழ்க்கை தொடர்புடையதாகவே இருந்தது. அதில் கலந்து கொள்ளாமல் அமைதியாக இருந்தாலும் சற்று நேரத்திற்கு பின் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருப்பு கொள்ளவில்லை. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், இவர்கள் அதிகம் பேசுகிறார்கள், வாருங்கள் நாம் ஒதுங்கி சென்று சற்று நமது இறைவனை நினைவு கூர்வோம் என்றார்கள். குழுவிலிருந்து இருவரும் தனியாக பிரிந்து வந்து அமர்ந்து கொண்டார்கள். சற்று நேரம் கழிந்தது. மறுமையை தேடுவதில் இம்மக்களை அலட்சியமாக இருக்க வைத்தது எது என்று கேட்டார்கள் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய பதில், உலக ஆசை, ஷைத்தான், ஆசாபாசம் என்று. இல்லை, உலகம் அண்மையில் இருக்கிறது, அதை அவர்களால் பார்க்க முடிகிறது, உணர முடிகிறது. மறுமை அவர்களிடமிருந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹின் மீது ஆணையாக அவர்கள் மட்டும் மறுமையை தம் கண்களால் கண்டுவிட்டால் அதை புறந்தள்ளியோ பராமுகமாகவோ இருக்கவே போவதில்லை. சதா சர்வகாலமும் மறுமை மட்டுமே அந்த தோழர்களது அக கண்களில் காட்சியாக தேங்கி போயிருந்திருக்கிறது. கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியின் போது பாரசீகத்தில் தொடர்ந்து யுத்தங்கள் நிகழ்ந்து வந்தது. பஸ்ராவின் ஆளுநராக இருந்த அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாமே நேரடியாக ஜிஹாதுகளில் பங்கெடுத்து போர் புரிந்தார்கள். பஸ்ராவின் பல பகுதிகளுக்கு அவர்கள் தேர்ந்தெடுக்கும் தளபதிகள் படையெடுத்து சென்றார்கள். கும், கதான் நகரங்கள் கைப்பற்றப்பட்ட போது படை அணியின் தளபதி அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களது தூர நோக்கும் தெளிவான கணிப்பும் போர்க்களத்தில் முஸ்லிம்கள் எதிரிகளிடம் ஏமாற்றம் அடையாமல் இருக்க உதவியது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான்காம் பாகத்தில் மீண்டும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.